திருமந்திரச் சிந்தனை. முழுமுதற் கடவுளான சிவபெருமானுக்கு ஒப்பான தெய்வம் வேறு எவருமே இல்லை. அவனோடு சற்றேனும் ஒப்பாக வைத்து கருதத்தக்க கடவுள் யாரேனும் இருக்கிறார்களா என்றால் அவர்களும் இல்லை. இறைவன் அண்டத்துள் அண்டமாக பிண்டத்துள் பிண்டமாக இருப்பவன் ஆதலால் அவன் அண்ட சராசரங்களையெல்லாம் கடந்து நின்ற பொழுதும் பொன்னொளி வீசும் மேனியனாக, எழில் கூட்டும் மாணிக்க ஒளியாக மிளிர்கின்றான். அப்படிப்பட்ட இறைவன் அவனுடைய அருள் நலத்தினாலே ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத உன்னத தலைவனாக உயர்ந்த தெய்வமாக விளங்குகின்றான். அடியார்களும் கூட அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்றும், ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயே உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே என்றும், தனக்கு ஓமை இல்லாதான் என்றும், ஆரா அமுதே அளவிலா பெம்மானே என்றும், தொல்லோன் காண்க முன்னோன் காண்க முழுதோன் காண்க சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க தன்னேரில்லா தலைவன் காண்க என்றெல்லாம் பாடியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இறைவன் முழுமுதற் கடவுளான சிவபெருமானே இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயவானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்ட மூர்த்தியாகி இந்த புவனங்களையெல்லாம் கடந்து நின்ற பொழுதும் அவன் செம்மேனி அம்மானாக காட்சி தந்து அடியார்களை வாழ்த்துகின்றான், வாழ வைக்கின்றான். அவன் யோகியனுடைய சிதாகாசத்தில் ஆயிரம் இதழ் தாமரை செந்தாமரை மலரில் அவனே செந்தாமரை காடனையமேனி செம்மேனி எம்மானாக விளங்குகின்றான். அப்படிப்பட்ட இறைவனை நான் மனதார வணங்குகிறேன், நீங்களும் வணங்கி நற்பேறு பெறுங்கள் என்று சொல்லி, அப்படி வணங்கினால், தனக்கோம் இல்லாத தலைவனை வணங்கினால் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்பதை நமக்கு படம் பிடிக்கின்றார். பாடலை பார்ப்போமா? சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவனச் சடைமுடி தாமரையானே என்பது அப்பாடல். நாளையும் சிந்திப்போம்.